தற்போது கிடைத்திருக்கக்கூடிய ஒரு செய்தி, ஜாஃபர் சாதிக்கிற்கு 14 நாட்கள் நீதிமன்ற காவல் நீட்டிக்கப்பட்டிருக்கிறது. போதைப் பொருள் கடத்தல் வழக்கில் ஜாஃபர் சாதிக்கிற்கு மேலும் 14 நாட்கள் நீதிமன்ற காவல் நீட்டிக்கப்பட்டிருக்கிறது. தற்போது அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். போதைப் பொருள் கடத்தல் வழக்கில் ஜாஃபர் சாதிக் கைது செய்யப்பட்ட நிலையில் 14 நாட்கள் நீதிமன்ற காவல் நீட்டிக்கப்பட்டிருக்கிறது. போதைப் பொருள் கடத்தல் வழக்கில் ஜாஃபர் சாதிக்கிற்கு மேலும் 14 நாட்கள் நீதிமன்ற காவல் நீட்டிக்கப்பட்டிருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை செய்தியாளர் முரளியிடம் கேட்டு பெறலாம். முரளி, இது தொடர்பான மேலும் பல விவரங்களை கொடுங்க.
போதைப்பொருள் கடத்தல் மன்னன் ஜாஃபர் சாதிக்கை 10 நாட்கள் போலீஸ் காவல் எடுத்து வைத்த பிறகு இன்று மாலை 4 மணி அளவில் டெல்லியில் இருக்கக்கூடிய பட்டியலா நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தியிருக்கிறார்கள். அதில் தற்பொழுது 14 நாட்கள் நீதிமன்ற காவலில் வைக்க நீதிபதி உத்தரவு பிறப்பித்திருக்கிறார். கடந்த 15ஆம் தேதி, பிப்ரவரி மாதம் 15ஆம் தேதி டெல்லியில் 3 தமிழர்கள் கைது செய்யப்பட்டிருந்தார்கள். அந்த 3 தமிழர்களிடமிருந்து 50 கிலோ போதைப் பொருட்கள் பறிமுதல் செய்யப்பட்டது. மேலும் அவர்களிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையில் இதற்கெல்லாம் தலைமையாக செயல்பட்டது திமுகவின் முன்னாள் நிர்வாகி ஜாஃபர் சாதிக் என்பது தெரிய வந்தது. இதனை அடுத்து மத்திய போதைப் பொருள் தடுப்பு பிரிவு அதிகாரிகள் ஜாஃபர் சாதிக்கை கைது செய்திருந்தார்கள். தொடர்ச்சியாக அவரிடம் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டது. அதனை அடுத்து 7 நாட்கள் போலீஸ் காவலை மத்திய போதைப்பொருள் தடுப்பு பிரிவு அதிகாரிகள் பெற்ற பிறகு இதனை அடுத்து இதற்கிடையே சதானந்த் என்பவரை கைது செய்தார்கள். அந்த சதானந்த் என்பவர் சென்னை மற்றும் திருச்சி ஆகிய இடங்களில் உணவுப் பொருட்கள் தயாரிக்கக்கூடிய குடோன்கள் வைத்து அதன் மூலமாக போதைப் பொருட்களை ஏற்றுமதி செய்தது தெரிய வந்தது. இந்த நிலையில் அந்த 7 நாட்கள் பத்தவில்லை என்ற காரணத்தால் மேலும் 3 நாட்கள் ஜாஃபர் சாதிக்கிற்கு மத்திய போதைப் பொருள் தடுப்பு பிரிவு அதிகாரிகள் கூடுதலாக 3 நாட்கள் கேட்டிருந்தார்கள். இந்த நிலையில் 10 நாட்களாக அவரிடம் நடத்தப்பட்ட விசாரணையில் அவருடைய வங்கி மேலாளர், அதே போன்று கணக்காளர் ஆகியோரிடமும் தொடர்ச்சியாக விசாரணை நடத்தப்பட்டது. நேற்று சென்னை அழைத்து வரப்பட்டு தொடர்ச்சியாக ஜாஃபர் சாதிக்கிடம் மத்திய போதைப்பொருள் தடுப்பு பிரிவு அதிகாரிகள் விசாரணை மேற்கொண்டார்கள். இந்த நிலையில் இன்றுடன் அந்த 10 நாட்கள் போலீஸ் காவல் முடிவடைந்த நிலையில் இன்று மாலை 4 மணி அளவில் டெல்லியில் இருக்கக்கூடிய பட்டியாலா ஹவுஸ் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டிருந்தார். இதனை அடுத்து தற்பொழுது 15 நாட்கள் அவரை நீதிமன்ற காவலில் வைக்க நீதிபதி இந்த உத்தரவு ஒன்றை பிறப்பித்திருக்கிறார். சங்கீதா.
கூடுதல் விவரங்கள் தந்தமைக்கு நன்றி முரளி.